நாங்கள் எல்லாரும் பாசத்தோடு கூப்பிட்டுக்கிட்டு இருந்த கேப்டன் விஜயகாந்த் சார் இன்னைக்கு நம்ம கூட இல்லைன்ற செய்தி வந்திருக்கு நான் வந்து பெங்களூர் ஷூட்டிங்கில் இருக்கேன் ஆனால் என் மனசெல்லாம் தான் இருக்கு ஏன்னா என் வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நடிகருக்கும் அவங்களுடைய வளர்ச்சிக்குன்னு சொல்லி சில பேர் இருப்பாங்க என்னுடைய வளர்ச்சிக்கு விஜயகாந்த் சார் இருந்தார் என்னெல்லாம் நடிக்கிற சின்சியராக பண்ண அப்படின்னு நிறைய அட்வைஸ் கொடுத்தார் இன்னைக்கு அதை பற்றி சொல்றதெல்லாம் வந்து வேஸ்டான ஒரு மனிதரை பற்றி நல்ல விஷயங்கள் பேசும் பொழுது அது நடிகர்களாக இருந்தாலும் சரி தலைவர்களாக இருந்தாலும் சரி சேவை செய்தவர்களாக இருந்தாலும் சரி அவங்களை பற்றி பேசும் பொழுது ஒரு சில விஷயங்கள் வந்து மிகைப்படுத்தலோட பேசுறதுன்றது ஒரு வழக்கம் ஒரு மேடை நாகரிகம் கூட ஒரு ஸ்டேஜில் இருக்கும் பொழுது அவரை பற்றி பேசுங்க அப்படின்னு ஏதாவது சொன்னாங்கன்னா அது நம்ம பேசுறது வந்து வழக்கம் ஆனால் கேப்டன் பொறுத்த வரைக்கும் கேப்டனை பற்றி நம்ம பேசுனது எல்லாரும் பேசியிருக்கிறது இது வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தாங்க அவர் பண்ணியிருக்கிற அவ்வளோ தர்ம காரியங்கள் நல்ல விஷயங்கள் இதை எல்லாம் சொல்லணும் அப்படின்னா ரொம்ப சிரமம் ஒருத்தருக்கு முழுசாக தெரியாது அவர் எவ்வளோ நல்லது பண்ணியிருக்கிறாருன்னு அவர் ஃபைட்டெலாம் நேரில் பார்த்துருக்கேன் என்ன ஸ்ட்ராங்கான ஒரு பர்சனாலிட்டி இன்னைக்கு அவர் போது மனது ரொம்ப கஷ்டமாக இருக்கு எனக்கே முப்பது வருஷம் ஆயிடுச்சு சினிமா இண்டஸ்ட்ரியில் அவர்லாம் இன்னும் நல்லா வாழ்ந்திருக்கணும் இன்னைக்கு அவர் இல்லை அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு இல்லை ஈஸ்வரி பெருமானையும் அம்பாளையும் வேண்டிக்கிறேன் ரொம்ப நல்லவருங்க ரொம்ப நல்லவர்